வணக்கம். ஆகாசவாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். நம் தாய் திருநாட்டின் மீதான மரியாதையையும் அன்பையும் வந்தே மாதரம் பாடல் பறைசாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வந்தே மாதரம் பாடல் நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். பாரத ஸ்டேட் வங்கி நூறு பில்லியன் டாலர் வர்த்தகத்தை கையாளும் வகையில் வளர்ச்சி கண்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். வீதிகளில் சுற்றித் திரியும் நாய்களை அப்புறப்படுத்துவதற்கான நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. திருச்சியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் இன்று நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். வந்தே மாதரம் தேசிய பாடல் சுதந்திர போராட்ட காலத்தில் தேச மக்களை உணர்வுபூர்வமாக ஒருங்கிணைத்ததாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி இன்று புதுடில்லியில் மரியாதை செலுத்திய அவர், பத்தொன்பதாவது நூற்றாண்டில் பன்கிம் சந்திர சாட்டர்ஜி இயற்றிய இந்த பாடல் என்றென்றும் நாட்டு மக்களுக்கு உத்வேகமாக திகழும் என்று குறிப்பிட்டார். நம் பாரத தாய் திருநாட்டை வளத்துடனும் மகிழ்ச்சியுடனும் முன்னெடுத்துச் செல்ல அனைவரும் இந்நாளில் உறுதி ஏற்பதன் அவசியத்தையும் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தினார். புதுடில்லி இந்திரா காந்தி உள் விளையாட்டரங்கில் வந்தே மாதரம் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி ஓராண்டு கால கொண்டாட்டங்களை இன்று தொடங்கி வைத்து பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, வந்தே மாதரம் பாடல் இந்திய நாட்டின் மீதான நம் மரியாதையையும் அன்பையும் வெளிப்படுத்துவதோடு தன்னம்பிக்கையையும் துணிச்சலையும் உறுதியையும் நிலைநாட்டுவதாக பெருமிதம் தெரிவித்தார்.
वन्दे मातरम्, वन्दे मातरम्। सुजलां सुफलां मलयज शीतलाम्, शस्यश्यामलां मातरम्, वन्दे मातरम्।
அனைவரின் கனவாகவும் தீர்மானமாகவும் எழுச்சிமிகு சக்தியாகவும் திகழும் இப்பாடலை ஒட்டுமொத்தமாக அனைவரும் பாடும்போது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு உணர்வை அது வெளிப்படுத்துவதாக பிரதமர் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் நினைவு அஞ்சல் தலையையும் நாணயத்தையும் பிரதமர் வெளியிட்டார். குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், வந்தே மாதரம் காலங்களை கடந்து நிற்கும் தேசிய பாடல் என்றும் வருங்கால தலைமுறைகளின் தேசப்பற்றிற்கு உத்வேகமாக திகழும் தேசபக்தி பாடலாக திகழும் என்றும் புகழாரம் சூட்டினார். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இதே நாளில் உருவான இப்பாடல் நாட்டு மக்களின் வலிமையாகவும் வளமாகவும் தேசபக்தியாகவும் திகழ்ந்ததால் நாட்டின் தேசிய பாடலாக உருப்பெற்றது. வந்தே மாதரம் பாடல் உருவான நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவை ஒட்டி அடுத்த ஆண்டு வரை ஓராண்டு கொண்டாட்டங்களுக்கு மத்திய அரசு சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்தே மாதரம் பாடல் இசைக்கும் நிகழ்வு இன்று கோலாகலமாக நடைபெற்றது. வேலூர் ரயில்வே கோட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணாக்கர் தேசிய கொடியை ஏந்தியவாறு வந்தே மாதரம் பாடலை பாடினர். சேலம் ரயில்வே கோட்டம் சார்பில் ரயில்வே ஊழியர்கள் இப்பாடல் பாடும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். திருச்சி போச்சம்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் நூற்றி ஐம்பது என்ற எண் வடிவில் நின்று இப்பாடலை தேசப்பற்றுடன் பாடியது மகிழ்ச்சி அளித்ததாக இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவி தெரிவித்தார்.
வந்தே மாதரம் என்ற தேசிய பாடலை இயற்றி இன்றோடு நூற்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. இதை நினைவு கூறும் வகையில் அரசு உயர்நிலைப் பள்ளி போசமட்டையில் பயின்று வரும் அனைத்து மாணவ மாணவிகளும் ஒன்றாக இணைந்து நூற்றி ஐம்பது என்ற எண் வடிவில் வந்தே மாதரம் பாடலை பாடி இந்த நாளை நினைவு கூறியிருக்கின்றோம். இதற்கு உத்வேகமாக இருந்த நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தில் கோட்ட மேலாளர் பாலக்ராம் நெகி தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணாக்கர், ஊழியர்கள் உள்ளிட்டோர் இப்பாடலை பாடினர். மதுரை தெப்பக்குளம் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் இப்பாடலை ஒருமித்து பாடினர். நெல்லை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். ஈரோடு, கோவை உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்கள் ஆர்வமுடன் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நாட்டின் வங்கிகள் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மேம்பட்ட முதிர்ச்சி நிலையை எட்டியிருப்பதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். மும்பையில் பாரத ஸ்டேட் வங்கி நடைமுறைகள் மற்றும் பொருளாதார மாநாட்டில் இன்று உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நஷ்டத்தில் இருந்த பாரத ஸ்டேட் வங்கி தற்போது நூறு பில்லியன் டாலர் வங்கியாக வளர்ச்சி பெற்றுள்ளது என்றார். பல்வேறு சீரிய ஒழுங்குமுறை நடவடிக்கைகளால் இது சாத்தியமானதாக குறிப்பிட்ட அவர், இதன் மூலம் நமது கடன் சார்ந்த நடைமுறைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். நாட்டின் நிதி சார்ந்த முறைகள் வளர்ச்சியடைய விவேகத்துடன் கூடிய விதிமுறைகள் தேவைப்பட்டதாக எடுத்துரைத்த திரு சஞ்சய் மல்ஹோத்ரா, தற்போது நமது வங்கிகள் வலிமை மிக்கவையாக உருவெடுத்ததோடு சந்தை சார்ந்த சவால்களை கையாளும் திறனும் மேம்பட்டுள்ளதாக கூறினார். ராமன் விளைவை கண்டுபிடித்த சர் சி வி ராமனின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ராமன் விளைவிற்கான நோபல் பரிசை பெற்று தமிழகத்திற்கும் இந்திய அறிவியல் துறைக்கும் பெருமையை சேர்த்தவர் சர் சி வி ராமன் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தெருநாய்கள் மற்றும் வீதிகளில் காணப்படும் கால்நடைகளை அப்புறப்படுத்துவதற்கான நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான வழக்கை தாமாக முன்வந்து விசாரித்த நீதிபதிகள் விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வு கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், பொது இடங்கள், விளையாட்டு வளாகங்கள், பேருந்து மற்றும் ரயில் நிலையங்களில் தெருநாய்கள் நுழைவதை தடுக்கும் வகையில் முறையான வேலிகள் அமைக்கவும் உத்தரவிட்டுள்ளது. நகராட்சி அமைப்புகள் தத்தம் பகுதிகளில் உள்ள பொது இடங்களில் காணப்படும் விலங்குகளை அப்புறப்படுத்தி தடுப்பூசி மற்றும் கருத்தடைக்கு பின்னர் காப்பகங்களில் விடவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. எட்டு வாரங்களுக்குள் இந்நடவடிக்கைகள் தொடர்பாக அறிக்கைகள் கோரப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணை தேர்தல் ஆணையர் திரு பானு பிரகாஷ், தேர்தல் ஆணைய இயக்குநர் திரு கே கே திவாரி, தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளில் மேற்கொள்ள வேண்டிய பல்வேறு நடைமுறைகள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, கரூர், நாமக்கல், மயிலாடுதுறை மாவட்டங்களின் தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் இதில் பங்கேற்றனர். தேனி மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலான வீதி நாடகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரஞ்சித் சிங் இன்று தொடங்கி வைத்தார்.
தானானே நானே நே நன்னே நானே. ஐயா வாக்காளர், நம்ம வாக்காளர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், அது நம்மளுடைய சட்டம். ஒவ்வொரு பதினெட்டு வயது நிறைந்தவர்களும் தன்னார்வமா வந்து உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை கொண்டு வந்து சிறப்பு தீவிர திருத்தம் பண்ணிக்கிங்க.
தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நாளை மறுநாள் வர இருப்பதால் இரண்டு நாட்களுக்கு மாவட்டத்தில் ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருள்மிகு நாகேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அன்னதான கூடத்தையும் நிர்வாக அலுவலகத்தையும் மாநில அமைச்சர்கள் திரு சேகர்பாபு, திரு தாமோ அன்பரசன் ஆகியோர் இன்று திறந்து வைத்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பாகற்காய் விதைகளை உரிமம் பெற்ற விற்பனை கடைகளில் மட்டுமே வாங்க வேண்டும் என்று கோவை விதை ஆய்வு துணை இயக்குநர் ரேவதி அறிவுறுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் தாலுகாவில் ஆண்டுதோறும் நடப்பு பருவத்தில் பாகற்காய் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விவசாயிகளுக்கு தேவையான பாகற்காய் விதைகள் விதை உரிமம் பெற்ற விற்பனை கடைகளில் மட்டுமே வாங்க வேண்டும் எனவும், விதை வாங்கும் பொழுது முளைப்பு திறன் சான்று மற்றும் பதிவு சான்று இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கோவை விதை ஆய்வு துணை இயக்குநர் ரேவதி அறிவுறுத்தியுள்ளார். நடப்பு பருவத்தில் விவசாயிகளுக்கு போதிய அளவில் தரமான பாகற்காய் விதைகள் விற்பனை செய்ய வேண்டும் என விற்பனையாளர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். உதகையிலிருந்து சரவணன்.
அரசு போக்குவரத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தேர்தல் வாக்குறுதிக்கு ஏற்ப பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கன்னியாகுமரி மாவட்ட பாரதிய அரசு போக்குவரத்து சங்கத்தினர் ராணித்தோட்டம் பணிமனை முன்பு இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமுகி நதி அணையிலிருந்து இன்று முதல் இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இந்திய ஹாக்கி அணி தோற்றுவிக்கப்பட்டதன் நூற்றாண்டை குறிக்கும் வகையில் புதுடில்லியில் விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் ஹாக்கி இந்தியா லெவன் இடையே சிறப்பு ஹாக்கி போட்டி இன்று நடைபெற்றது. ஜப்பான் சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், நெதர்லாந்தின் மிக் இணை நியூசிலாந்து இணையை தற்போது எதிர்கொண்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நம் தாய் திருநாட்டின் மீதான மரியாதையையும் அன்பையும் வந்தே மாதரம் பாடல் பறைசாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வந்தே மாதரம் பாடல் நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். பாரத ஸ்டேட் வங்கி நூறு பில்லியன் டாலர் வர்த்தகத்தை கையாளும் வகையில் வளர்ச்சி கண்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். வீதிகளில் சுற்றித் திரியும் நாய்களை அப்புறப்படுத்துவதற்கான நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. திருச்சியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் தலைமையில் இன்று நடைபெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.